ருத்ரா காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் குழு வீரர்கள் தாங்களை மருத்துவ பரிசோதனை போர் அழைக்கப்படுகிறார்கள்.
Okay right. நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் கிராமத்தில் நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ புலிகுத்தியம்மன் கோவிலுடைய பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இருபத்தி இரண்டாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை கொண்டே செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம். அப்ப நிதானமா விளையாடுங்க, அவசரம் இல்ல. புளியங்குடிப்பட்டி
தம்பி கொஞ்சம் வீரர்களுக்கு தம்பி தம்பி சொல்ற காது கேக்குதா? நிதானம், ஒன்னும் அவசரம் இல்ல, டைம் நிறைய இருக்கு தம்பி, ஒன்னும் அவசரப்படாதீங்க.
விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் அரண்மனை சிறுவயல் களத்தி ஐயனார் துணையோடு புளியங்குடிப்பட்டி அரசு மட்டி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக முத்தூர் வல்லநாடு கருப்பர் துணையோடு ருத்ரா காலை. அந்த காலை அடப்பதற்கு மேலூர் காஞ்சிபுரம் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு போர் அழைக்கப்படுகிறார்கள். மேலூர் காஞ்சிபுரம் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை போர் அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயலுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புளியங்குடிப்பட்டி உயர் சுப்பிரமணியன் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த உயர் திருநன் சுப்பிரமணியன் சார்பாக ஒன்றில் இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று அப்ப தண்ணி கொடுக்கிறவ கொஞ்சம் ஓரமா.
அண்ணா பின்னாடி மேலே ஏறி நில்லுங்கண்ணே, விளையாட்டு பண்ணாதீங்கண்ணே, மேலே ஏறி நில்லுங்கண்ணே. மாடு திடீர்னு விரட்டி வந்துச்சுன்னா என்ன பண்றது? மேலே ஏறி நில்லுங்கண்ணே, சொல்றத கேளுங்கண்ணே, சொல்றத நீங்க செய்யுங்கண்ணே. இல்லாட்டி நீங்க உட்காருங்கண்ணே, பயர் சர்வீஸ் பாத்துக்கிறோம், அவங்க அதுக்கு தானே இருக்காங்க, கோச்சுக்கிறாதீங்கண்ணே. திடீர்னு விரட்டி வந்துருச்சுன்னா உங்க நீங்களும் விழுந்தா அந்த பையனையும் குத்தி ஏன்னு தேவையில்லாத வேலை ஆக்குறீங்க. நீங்க பாட்டுக்கு உட்காருங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த அழகப்ப கோனார் நினைவாக இந்த மா நினைவாக திரு சுப்பிரமணியன் அவர்கள் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பொருத்தியே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணின் மைந்தர்கள் புளியங்குடிப்பட்டி கலத்தி ஐயனார் துணையோடு அரசு மட்டி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு
தம்பி காலில் தண்ணி ஊத்தினீங்கன்னா சூடுக்கு அதுக்கும் பொக்களம் கிளம்பும், பார்த்துக்கிறங்க தம்பி, கொஞ்சம் ஞாபகமாக விளையாடுங்க. தண்ணி ஊத்தினீங்கன்னா சூடு கிளம்புனா பொக்களம் கிளம்பும். ரைட்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையின் உரிமையாளர் திருப்பவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவர்கள் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற புளியங்குடிப்பட்டி அரசு மட்டி நண்பர்களுடைய ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? அப்ப மாட்டு நெத்தியில் அடிக்கக்கூடாது, சட்டத்தில் அடிக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. மாட்டு நெத்தியில் அடிக்கக்கூடாது, சட்டத்தில் அடிக்கக்கூடாது, மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது, மாட்டை முட்டி பிடிக்கக்கூடாது. இருபது நிமிடங்கள் நடைபெறுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவித்துடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமவித்துடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள்.
தம்பி மேலூர் காஞ்சிபுரம் குழு, மேலூர் காஞ்சிபுரம் குழு கொஞ்சம் மருத்துவ மெடிக்கல் மெடிக்கல் செக்அப் பண்ணிக்கிறங்க. மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் குழு மெடிக்கல் செக்அப் பண்ணிக்கிறங்க.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இருபத்தி இரண்டாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புளியங்குடிப்படியை சேர்ந்த அழகப்ப கோனார் நினைவாக சுப்பிரமணியன் அவர்கள் ஐநூத்தி ஒன்று, அரண்மனை சிறுவயலை சேர்ந்த களத்தி பிரதேச சார்பாக ஒன்றல்ல இரண்டுல இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளாரா.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் புளியங்குடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற அப்ப நெத்தியில் அடிக்கக்கூடாது.
தம்பி ஒன்னே சொல்றேன், இதோட மூணு தடவை சொல்லிட்டாப்ல, இன்னும் செஞ்சீங்கன்னா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் முத்தூர் வல்லநாட்டு கருப்பர் துணையோடு ருத்ரா காளை, அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயலை சேர்ந்த உயர் திரு செல்லப்பாண்டியன் முத்து நாச்சியார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயலை சேர்ந்த செல்ல பாண்டியன் முத்து நாச்சியார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரண்மனை சிறுவயல் கலத்தி பிரதர் சார்பாக ஒன்றில் இரண்டுல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லல் கோதை கோதை பேக்கரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த அழகப்ப கோனார் நினைவாக சுப்பிரமணியன் அவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம் புதூரை சேர்ந்த மாயாண்டி சேர்வை அவரது காலை. தம்பி தம்பி மாட பிடிக்க எந்திரிச்சொன்ன விளையாடுங்க, எந்திரிச்சொன்ன விளையாடுங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திருப்புவனம் புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் களத்தி ஐயனார் துணையோடு புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த அரசு மட்டிக்குழு வீரர்கள். போட்டினா இதுலையா போட்டி? காளையா காளையர்களா? தம்பி நிதானமா விளையாடுங்க தம்பி, தம்பி நிதானமா விளையாடுங்க தம்பி. டேய் வடத்துக்குள்ள மாட்டிக்கிச்சு, உள்ள மாட்டிக்கிச்சு காலு. விட்டுருங்கப்பா, விட்டுருங்கப்பா, மாட்டை விட்டுருங்கப்பா, மாட்டை விட்டுருங்க தம்பி, மாட்டை விட்டுருங்க. மிக சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.